Dindukkal அருகே நந்தவன பாறைப்பட்டியில் ஸ்ரீ தம்மதாத்தன் மாலை கோயில் ஸ்ரீ கருப்பசாமி ஸ்ரீ கன்னிமார் கோயிலில் 300க்கும் மேற்பட்ட மாடுகள் பங்கு பெற்று சலகெருது சன்னமாடு ஓட்ட நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாவட்டம் பெரியகோட்டை கிராமம் அருகே உள்ள நந்தவன பாறைப்பட்டியில் 15 வருடத்திற்கு பின்பு அருள்மிகு ஸ்ரீ தம்மதாத்தன் மாலை கோயில் ஸ்ரீ கருப்பசாமி ஸ்ரீ கன்னிமார் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் காலையிலும் மற்றும் சலகெருது சன்னமாடு ஓட்டம் நிகழ்ச்சி மாலையிலும் நடைபெற்றது. இந்த கோவில் நிகழ்ச்சியில் திண்டுக்கல், கம்பம், போடி, தேனி, மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் இருந்து நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாலை நடைபெற்ற சலகெருது சன்னமாடு ஓட்டம் நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றது. இதில் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த 16 உட்பிரிவு கம்பளத்தார்களும் ஒவ்வொரு பிரிவாக தங்களது மாடுகளை மைதானத்தில் வெள்ளை துணியை தாண்டவிட்டு தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அருள்மிகு ஸ்ரீ தம்மதாத்தன் மாலை கோயில் ஸ்ரீ கருப்பசாமி ஸ்ரீ கன்னிமார் கோயில் விழா ஏற்பாடுகள் அனைத்தும் கோயில் கமிட்டி சார்பாக செய்யப்பட்டிருந்தது.
திண்டுக்கல் மாவட்டம் பெரியகோட்டை வட்டம் நந்தவன பாறைப்பட்டியில் அமைந்த அருள்பாலிக்கும் தம்மதாத்தையா காவக்கருப்பண்ணசாமி கன்னிமார் சாமிக்கு மாலை கும்பிடும் மாடு மாலை தாண்டு விழா நடந்துச்சுங்க. நடந்ததில் 11 மந்தைக்கு நாங்கள் பழம் போட்டிருந்தோம். பழம் போட்டு நல்லபடியாக சிறப்பாக நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ரெண்டாவது 11 மந்தைகள் வந்தது. அப்போ வந்ததுங்கும் போது உள்மந்தைங்கிறது ஆக்கல் நாய்க்கர் மந்தை, இனமந்தைங்கிறது ஜோத்தல் நாய்க்கர் மந்தை, அடுத்தது கருத்த நாய்க்கர் மந்தை, ரெண்டாவதுங்கிறது கோட்டூர் நாய்க்கர் மந்தை, மூணாவதுங்கிறது பசுபேர் நாய்க்கர் மந்தை, நாலாவதுங்கிறது தாதா நாய்க்கர் மந்தை, கோணதாதா நாய்க்கர் மந்தை, அடுத்ததுங்கிறது வேறு சின்னக்காட்டி பாப்பி நாய்க்கர் மந்தை, ஜாதில் மாதா நாய்க்கர், சின்னக்காட்டி பாப்பி நாய்க்கர். அப்போ இது வந்து எங்களுடைய ஆச்சாரம் சமுதாயப்படி நாங்கள் வந்து வடக்க கொத்து பல்லாரி குருகிரஞ்ச கோட்டம் அப்படிங்கிற ஊர்லேருந்து வடசீமையிலேருந்து வந்தோம். வரும்போது காவேரி தாட்டி வரும்போது இது மாதிரி எங்களுக்கு சலகருது சன்னமாடு ஒரு வரலாறுகள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய சமுதாயங்கள் ஒற்றுமைக்காக 9 கம்பளம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரிவாறு கொடையாண்டி பொம்மை, பாலவாறு குஜு பொம்மை, கப்பராஜ் எரமாசி பொம்மை, மங்கராஜ் களிமி சோமு, நூற்றுக்கு பல்லகாருன்னு சொல்லக்கூடிய 9 குலத்துக்கு சேர்ந்தவங்க. இதில் 9 குலத்தில் எல்லா வெளியும் முறைகளும் இருக்குது. எல்லாமே சமுதாய ஒற்றுமைக்காக நாங்கள் வந்து இதை கையெடுத்து நடத்திட்டு வர்றோம். இது காலம் தொண்டு தொட்டு எங்களுடைய பேர பிள்ளைங்க காலம் வரைக்குமே இது நடக்கணுங்கிற ரொம்ப ஆசை. ஆனால் 15 வருஷத்துக்கு முன்னாடி இதை வந்து கும்பிட்டுருக்கோம் தம்ம தாத்தையாக. இனிமேல் தொண்டு தொட்டு அது நடக்கணும், நல்லபடியாக சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிற எல்லா சமுதாய ஒற்றுமைக்காக நாங்கள் செய்துட்டு வர்றோம். அதனால எங்களுடைய பாகுபாடோ பிரிவினைகள் கிடையாது. நாங்கள் ஆயிரங்கள் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் கூட இந்த சாமி கும்பிடு விழாவில் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு மனசாக செய்துட்டு வருவோம். அதனால எங்களுடைய சிறப்பான ஒரு அந்த தெய்வத்துடைய அருள் எங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதனால இருக்கிற மக்களும் நல்லபடியாக வரணுங்கிறதுக்காக இத்தனை மந்தைகளை வச்சு நாங்கள் ஓட்டியிருக்கோம்.
ராஜகம்பளத்தார் சமுதாயத்தில் மல்லபாலம்னாங்கிற ஒரு பங்காளி ஒரு குரூப் இருக்குது. அந்த மல்லபாலமனாக பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட இந்த தமதாத்தா தம்புரான் பெரிய கும்பிடு விழாவானது கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 15 ஊர்லேருந்து எங்கள் பங்காளிகள் வந்து அந்த கலைக்கோட்டு மகாமுனி ரிஷிசிருங்க மகரிஷி, அதாவது ஸ்ரீராம பிரானுக்கு அஸ்வமேத யாகம் செய்து, தசரத ராஜாவுக்கு அஸ்வமேத யாகம் செய்து அவர் மூலியமாக ராமர் வந்து பிறந்து அவருடைய வழித்தோன்றர்கள் விபாண்டக மகரிஷி ரிஷி சிருங்க மகரிஷியினுடைய வழித்தோன்றர்களாகிய ராஜகம்பளத்தார் சமுதாயத்தைச் சேர்ந்த பாலமனாக பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட இந்த தமதாத்தா மாலை கும்பிடு விழாவானது அதி விமரிசையாக இந்த 15 வருஷமாச்சு இப்போ கும்பிடுறோம். இந்த சாமி கும்பிடல சலகருது சன்னமாடு எருது ஓட்டத்தில் சுமார் 300 மாடுகளுக்கு மேலாக 11 மந்தைகளுக்கு மேலாக 11 மந்தைதாரர்கள், ஊர் பெரிய தானக்காரர்கள், கோடங்கி நாயக்கர்கள், பட்டக்காரர்கள் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேகம் விழாவும் நாராயண பெருமாளுடைய கருட பகவானுடைய தரிசனத்தோட 4 கருட பகவான்கள் வட்டமிட பெரிய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவும், அதை தொடர்ந்து மகா சலகருது சன்னமருது ஓட்டமும் நடந்து 11 மந்தைதாரர்களிருந்து கம்பெனி நாயக்கர், கோடங்கி நாயக்கர்கள், ஊர் பெரியதானக்காரர்கள், பட்டக்காரர்கள் எல்லாம் வந்திருந்து இந்த மாபெரும் விழாவை நடத்தி இந்த மல்லபாலவனாக பங்காளிகளுடைய தமத்தாத்தாவுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு சொல்லி எல்லாரும் கலைக்கோட்டு மகாமுனி விபாண்டக மகரிஷியினுடைய ஆயக்கட்டு மந்திரங்களோட இந்த விழாவானது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ஸ்ரீராம சாக்ரடிஸு. நான் தேவாரம் தமிழ்நாயக்கம்பட்டியை சேர்ந்தவர். நாங்கள் மல்லபாலவனாக குலத்தை சேர்ந்தவங்க. எங்களுடைய பங்காளிகள் பூராமே சேர்ந்து இந்த பெரும் விழாவை எடுத்து இந்த ஊர் பொதுமக்களும் சம்பந்தக்காரர்களும் எல்லாம் ஒத்துழைப்போட இந்த சலகருது சன்னமருது இந்த ஓட்டமும் கலைக்கோட்டு மகாமுனி ரிஷி சிருங்க மகரிஷினுடைய ஆயக்கட்டு மந்திரங்களுடனும் 4 வகை வேதங்களுடன் இருக்கு எஜுர் சாம அதர்வன வேதங்களுடன் வேத பாராயணமும் தேவாரம் திருவாசகம் திருமுறை பாராயணத்துடன் மகா கும்பாபிஷேகம் நடந்து அதை தொடர்ந்து இந்த சலகருது சன்னமருத ஓட்டமான சிறப்பாக நடைபெற்று இந்த மல்லபாலநாக பங்காளிகளுடைய சமத்தாதனுடைய வழிபாடான சிறப்பாக நடைபெற்றது.